ஃப்ரெஷ் ஆகிவிட்டது போல. சும்மா வா. ஓகே. ஆ, மணி எட்டாயிருச்சுப்பா. ஆனா லைவ் போட்டு ஒன் ஹவர் காட்டலையே எனக்கு மூணு நிமிஷம் இருக்கே. பாய் சொல்லிட்டார் கரெக்டா. Super super. கரெக்டா இருக்கீங்க கணேஷ் நீங்க. When I put message. நீங்க வந்தது ஆமா நான் கொஞ்சம் லேட் இல்ல. ஓ அப்படியா? என்ன நல்ல பையன்னு எப்படி நம்புற? ரொம்ப பேட் பாய். தெரியல நீ எப்படின்னு வெளியே எப்படின்னு தெரியல. பட் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பேட் பாயெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. பேட் பாயா இருக்கிறவன் வந்து அப்ரோச் வேற மாதிரி இருக்கும். ஆஹ் உன்கிட்ட வந்து நான் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் பாக்குறேன், நட்பு மட்டும் பாக்குறேன். அதை தாண்டி எதையும் பார்க்கல. அதனால நீ நல்ல பையனா தான் கண்டிப்பா இருக்கணும். <laughs> உன்னுடைய வார்த்தைகள்ல தெரியுதுல்ல, நட்பு மட்டும்தான் இருக்கு அதுல அப்படின்னு. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இல்லப்பா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லல. எனக்கு காட்ட மாட்டேங்குதுப்பா. நான் ஏன் உங்க கமெண்ட்டை ஸ்கிப் பண்ண போறேன்? நீங்க அதை யோசிச்சீங்களா? எல்லார் மெசேஜும் படிக்கிறேன். உங்க மெசேஜ் மட்டும் ஏன் ஸ்கிப் பண்ண போறேன்? காட்டலப்பா எனக்கு. உண்மையா காட்டல. நீங்க பேக் போயிட்டு திருப்பி வந்து பாருங்க. உங்களுக்கு நீங்க பண்ண மெசேஜ் உங்களுக்கு காட்டுதான்னு பாருங்க ஒரு தடவை. ஒருவேளை எனக்கு காமிச்சிருந்தா உங்களுக்கும் அந்த மெசேஜ் காட்டும். நிஜமா உங்க மெசேஜ் எனக்கு காட்டலப்பா. நான் ஸ்கிப் பண்ணலப்பா. ஆமா, ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் குளிச்சேன். இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? சந்தோஷ் ஹாய். கேம் ஹா கேமர் வைட்டி முகமது அப்பா பாய். கிருஷ்ணமூர்த்தி ஹலோ, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். யாரு தவறா மெசேஜ் கொடுத்தாலும் அதை கண்டுக்காதீங்க. மற்றகள் மற்றவர்கள் உங்கள் மேல் அன்பா இருப்பார்கள். கிருஷ்ணமூர்த்தி welcome. இல்லைங்க, நான் கண்டுக்கிறது இல்ல. டெலீட் தான் பண்ணி விடுறேன். யாரையும் திட்டுறதோ சண்டை போடுறதோ முதல்லலாம் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப டென்ஷன் ஆகும். என்ன இப்படி பேசுறானுங்க அப்படின்னு திட்டிட்டுலாம் இருப்பேன் லூசு மாதிரி. அப்புறம் இப்ப என்ன பண்றேன்னா, மாடரேட்டர்ஸ் இருக்காங்கல்ல நம்ம சேனலுக்கு, அவங்க வந்து டெலீட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன் டெலீட் பண்ண சொல்றேன்னா, ஒரு வாட்டி பண்ணா பரவாயில்ல, திரும்ப திரும்ப மூணு வாட்டி பண்ணும் போது நம்மளுக்கு அது ஒரு மாதிரி இருக்கு படிக்க. அதனால டைம் அப் கொடுத்து விட்டுருவாங்க. அவ்வளவுதான். டென் மினிட்ஸ் டைம் அப் கொடுப்பாங்க. You sweet smell like பர்ஃப்யூமா? பாசமுள்ள அப்பா, உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க. நீங்க பண்ண எல்லா கமெண்ட்டும் அனுப்புறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி என்கிட்ட இருக்கு. குட்டிப்பா வணக்கம். ஓகேம்மா, நீ டைம் சேஞ்ச் பண்ண போறது உங்க ஃப்ரெண்டுக்கு. உங்க மூஞ்சிலேயே குத்திடுவேன் உங்களை. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நீங்க உங்களை அவ்வளவுதான் உங்க.
கோடம்பாக்கம் கிளம்பி வந்துருவேன் சொல்லிட்டேன். நீ நல்ல பொண்ணு, ஆனா நான் நல்ல பையன் இல்ல மச்சி. தப்பு பண்ண மாட்டேன், ஆனா நான் கெட்ட பையன் மச்சி. கெட்ட பையன்னு ஒத்துக்கிறியே, அப்படி நல்ல பையனா தான் இருப்ப. பாசமலர் சகோதரி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது முதல் லைவ்ல வரேன். எங்க இருந்து பேசுறீங்க? வணக்கம் முத்து முத்தையன் அண்ணா, வாங்க வணக்கம். நான் சென்னை, நர்மதா ஃப்ரம் சென்னை குரோம்பேட். உங்க கமெண்ட் பாசமுள்ள அப்பா, உங்க கமெண்ட் வரல. சொன்னா நம்ப மாட்றாரு கணேஷ். சிவாவும் சொல்லிட்டாரு, நம்ப மாட்றாரு. ஓகே, எல்லாருக்கும் பாய்ங்க. டைம் ஆயிடுச்சு, லைவ் முடிச்சுக்கிறேன். ஓகேவா? யாராச்சும் எல்லாருக்கும் பாய் சொல்லணும்னா சொல்லிடுங்க. கணேஷ் ஹாய், எல்லாருக்கும் பாய். நைட்டு லைவ் இருக்கான்னு எனக்கு தெரியல, கன்ஃபார்மாக தெரியல. ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், போயிட்டு வந்துட்டேன். சீக்கிரம் வந்துட்டேன்னா லைவ் கண்டிப்பாக வந்துடுவேன். அப்படி வரல, லேட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு ஓகேவா? நாளைக்கு மார்னிங் செவன் ஓ கிளாக் லைவ்ல மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் புரிஞ்சுதா சொன்னது? ஃபங்க்ஷன் போகிறேன், போயிட்டு சீக்கிரம் வந்துட்டேன்னா நைட் லைவ் போடுறேன். அப்படி இல்லை லேட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு மார்னிங் செவன் ஓ கிளாக் லைவ்ல மீட் பண்ணலாம். ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பர் சாட் பண்ண எங்கள் கணேஷ் அப்பாவுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வேற யாரும் சாம்னு ஒருத்தர் பண்ணார், அவருக்கு நன்றி. சிவாவுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய டேடி வள்ளி டேடிக்கும் கணேஷுக்கும் மகிழ்ச்சி அருமை. ஏன்னா அவங்க கோச்சிப்பாங்க thank you சொன்னா. சிவா அப்படி சொன்னதில்லை, அவர் வந்து நார்மலா எடுத்துப்பார் கேஷுவலா. கணேஷும் அப்பாவும் வந்து நன்றிலாம் சொல்லக்கூடாது சொல்லுவாங்களா? சரி, அப்பாக்கு எதுக்கு நன்றி சொல்லணும், நம்ம அப்பா தானே. அதனால மகிழ்ச்சி சொல்லிடுறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய். தேங்க்யூப்பா. ஓகேப்பா கணேஷப்பா, பாய்ப்பா. எல்லாருக்கும் பாய். நான் நைட்டு லைவ் போட முடிஞ்சா போடுறேன், இல்லாட்டி நாளைக்கு செவன் ஓ கிளாக் மீட் பண்ணலாம். எல்லாரும் சாப்பிடுங்க, பத்திரமா வெளியில போங்க. பைக்ல போறவங்க ஹெல்மெட் போட்டு போங்க, கார்ல போறவங்க பெல்ட் ஷீட் ஷீட் பெல்ட் போட்டு போங்க.